ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு கார்த்திகை தீபம் நம்ம மாவலி செய்ய போகிறோம். ஒரு பள்ளம் எடுத்து அதில் மட்டும் ஆனங்காய் போட்டு கற்பூரம் வச்சு நல்லா ஆனங்காய் எரிய விடணும். எல்லா ஆனங்காவும் முழுமையாக நெருப்பாகணும். நல்லா விசிறி வச்சு விசிறி ஃபுல்லாக நெருப்பான உடனே அப்படியே விட்டுறக்கூடாது. அப்படியே விட்டால் சாம்பல் ஆகிடும். ஒரு இலை போட்டு மூடி மேலேனா தகடு இல்லை பலகை போட்டு மண் போட்டு மூடிடணும். ஏன்னா புகை போச்சுன்னா சாம்பல் ஆகிடும். ஒரு மணி நேரம் கழித்து திறந்து எடுத்து மண் இல்லாமல் எடுத்து தனியாக வச்சுக்கணும். ஒரு கல்லுலேயோ இல்லை அம்மிலேயோ வச்சு நல்லா தூளாக அரைச்சிக்கணும். சணல் கோணி இல்லைன்னா காட்டன் துணி, அதில் நம்ம அரைச்ச மாவு கொட்டி நல்லா பரப்பி விட்டுடணும். கீழேருந்து மேலேயும் மேலேருந்து கீழேயும் ஈவனாக துணியை மடித்து ரோலாக சுற்றிக்கணும். ரோல் சுற்றின உடனே ஒரு நாலஞ்சு கவுரு போட்டு நல்லா அவுறாத அளவுக்கு டைட்டாக கட்டிக்கணும். முன்னெல்லாம் பனை மட்டையை மூணாக வச்சு கட்டுவாங்க. நம்ம இது புது டெக்னிக். நைன்டிஸ் கிட்ஸ்லாம் ஒரு மாதம் செஞ்சு வச்சுப்பாங்க. எப்படி பூ கொட்டுதுன்னு அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம்.